வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற இந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை தொடர்ந்து நாம் பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொரு நாளும் அற்புதமான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம பின்பற்றணும். நம்ம அதை அதன்படி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமானது. நம்ம ஏதோ ஆன்ம உலகின் விதிகள் இல்லை ஆவி உலகின் விதிகள் அப்படின்னா அது ஏதோ இது இது பேய்களுக்கான கதை, இல்லை பேய்க்கு ஆவிக்கு இந்த மாதிரி நம்புகிறவங்களுக்கானது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இதை ஒதுக்கிடுறாங்க. உண்மையிலேயே ஒரு மனிதர்கள் மனிதர்களாக இருப்பதற்கான செய்திகள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தலைப்பை வச்சு நம்ம நிறைய நேரங்களில் எல்லாத்தையுமே ஒதுக்கிடுறோம். அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மள வந்து ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இந்த பாகத்தை தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா பாகங்களையும் நீங்கள் வரிசையாக கேட்டுகிட்டே வாங்க. அப்போ தான் இது உங்களுக்கு புரியும். இன்றைக்கி இன்றைக்கி என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக கோணத்துலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நீங்கள் ஆன்மீக கோணத்துலேருந்து பாருங்கள். அதுமாரி இன்னொரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகங்கள் உங்கள் மீது தாக்கம் ஏற்படுத்த அனுப்ப அனுமதிக்காதீங்க. ஜாதகங்கள் சோதிடம் வந்து உங்கள் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு அனுமதிக்காதீங்க அப்படிங்கிற செய்திகளையும், அதேமாதிரி சக்தி அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அந்த சக்தி வந்து நல்லது எது கெட்டது எது, அதை எந்த இடத்துல பயன்படுத்தலாம், யார் யார் அதை எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இன்றைக்கி இதில். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆவி உலக ஆன்மாக்கிட்டேருந்து உதவி கிடைக்கணும் அப்படின்னா நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான செய்தியும் இன்றைய நிகழ்வில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப அருமையான செய்திகள் இன்றைக்கி இருக்குதுங்க. வாங்க நம்மளுடைய இன்றைக்கி நிகழ்வுக்குள்ளே போகலாம். அதாவது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஸ்பி ரத்து வந்து அவங்களுடைய தாய் தந்தைகிட்ட சொன்னது வந்து பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்றுமே இல்லை, குறுக்கு புத்தி கொண்ட தீய மனிதர்கள், அதாவது கெட்ட எண்ணம் படைச்சவங்க இருக்காங்க இல்லையா, அந்த கெட்ட எண்ணம் படைச்சவங்க வந்து என்றைக்குமே நேரடியாக சிந்திக்கவோ அல்லது செயல்படவோ அவங்களால முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல ஆன்மாக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களால எப்பயுமே முறையில்லாத ஒரு அறிவுரையை அவங்களுக்கு கொடுக்க முடியாது, தவறானது செய்யவும் முடியாது. ஏன்னா தங்களுடைய சக மனிதர்களை தவறான பாதையில் செலுத்தவும் அவங்களால முடியாது. ஆனால் ஒரு தீய மனிதன் தண்டனை அனுபவிக்கிறப்ப அதை கண்டு மகிழ்ச்சி கொள்வது அப்படிங்கிறது ஒரு பாவ செயலா? அதை நாம் எப்படி பார்க்கலாம், அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்போ யாரோ ஒரு ரொம்ப மோசமான ஆள், அவன் வந்து ரொம்ப கஷ்டம் தண்டனையை வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அவனுக்கு தூக்கு தண்டனையை கொடுத்தாச்சு, அதை பார்த்து நம்ம சந்தோஷம் அடைகிறதா? இல்லை ஒரு உங்கள் ஏரியாவிலே ஒரு ஒருத்தன் இருக்கா, ரொம்ப அநீதினா அநீதி அப்படி செஞ்சுட்டு இருந்தான், அவனுக்கு எல்லாமே நல்ல உயர்வே இருந்துட்டு திடீர்னு பார்த்தா பயங்கரமான சறுக்கல், கடுமையான அடிமையில் அடி விழுந்து அப்படியே அவன் வந்து நொந்து போய் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கின்றான். அதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்களா? அப்படி மகிழ்ச்சி அடைந்தால் அது பாவ செயலா அப்படிங்கிறதுக்கான பதில் தாங்க இது. அதாவது ஒரு தீயவர் பாடம் கற்றுக்கொண்டார் அப்படின்னும், மற்றவர்களை துன்புறுத்துவதிலிருந்து அவர் தடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னும், அல்லது தன்னை மேம்படுத்துறதுக்காக ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், மேம்படுவதற்கு இது நிச்சயமாக ஒரு சாத்தியக்கூறு இருக்குது, அவர் கண்டிப்பாக இதுலேருந்து அவர் மேம்படுவார், நல்ல வேலை, அவர் இந்த மனுஷன் இனிமேல் நல்லா இருப்பார், நல்லா வருவார், அவருக்கு ஒரு நல்ல எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி அந்த மாதிரி நினைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீங்க அப்படின்னா அது தப்பே கிடையாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். ஒருத்தர் உண்மையிலே நீங்கள் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் மேலே கருணை வந்திருக்குன்னு அர்த்தம். ஐயோ ரொம்ப தவறான வழியில் போயிட்டுருக்கானே, இப்படி போகிறானே அப்படி போகிறானே, அவனை என்ன பண்ணுறது, அவனை எப்படி தடுக்கிறது, யார் தான் தடுக்கிறது, யார் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நம்ம புலம்பிகிட்டே இருப்போம். திடீர்னு ரெண்டு இடத்துல அவனுக்கு கடுமையான அடி விழுந்து அவன் அப்படியே நொந்து அப்போ தான் அவனை பற்றி யோசித்து எல்லாமும் யோசித்து அவன் திரும்ப நல்ல பாதைக்கு திரும்ப போகிறான் அப்படின்னு தெரிஞ்சால், அந்த மாதிரி ஒரு மாற்றம் இருந்தால் அதை வந்து அந்த நேரத்தில் நம்ம சிரிக்கிறோம், மகிழ்ச்சியாக உணர்றோம், அதை வந்து நம்ம நம்ம மனதுக்குள்ளே ஒரு ஆனந்தமாக இருக்குது அப்படின்னா அது பாவ செயல் கிடையாது. ஏன்னா அவன் நல்லவனாக மாறுறதை நினச்சி சந்தோஷம்தான் அடைகிறோம். இதையே உங்களுடைய மனசுக்குள்ளே ஒரு பழி உணர்வு, அவன் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சான்ல நல்லா வேணும், அப்படி தான் என்னை ஒரு வாட்டி அவன் தள்ளி விட்டான்ல, இப்போ அவன் விழுந்திருக்கிறான், பரவாயில்ல, எனக்கு குழி பறிச்சான்ல அதனால் அவன் குழியில் விழுந்திருக்கிறான் அப்படின்னு நீங்கள் ஒரு பழி உணர்வோடு அந்த மகிழ்ச்சியை அடைகிறீங்க அப்படின்னா அது பாவ செயல். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி அதை எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது அப்படிங்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் நீங்கள் உங்களுடைய உள்நோக்கத்தை சார்ந்தது தான் அது பாவ செயலாங்கிறதோ அல்லது பாவம் இல்லாத செயலா அப்படின்றதும். சரிங்க, இந்த தலைப்பை விட்டு அடுத்ததாக ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நிறைய நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஜாதகங்கள். நம்ம தினசரி பேப்பரில் பார்க்குறோம், தினசரி காலண்டரில் பார்ப்போம், தினசரி அந்த தொலைக்காட்சியிலையும் அதை ஒளிபரப்பக்கூடிய ஜாதகங்களை நம்ம பார்க்குறோம். ஜாதகங்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து நம்ம என்னென்னா யாருக்குமே சரியாக சொல்லிட முடியாது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த அந்த தருணத்தை சரியான அந்த நாழிகை பொழுது கூட சரி பிசகாமல் அதை சரியாக எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணிப்பு வந்து சரியாக இருக்கும். இல்லைன்னா அந்த கணிப்புகள் வந்து அப்படியே உண்மையாக இருக்க போகிறது இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கணிப்புகளை எல்லாம் உண்மையாகவே நம்பிட்டு அப்படியே வாழ்க்கையை வாழ்கிறது தான் மிகப்பெரிய தப்புங்க. அந்த வகையில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாதகங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு அனுமதிக்காதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஜோதிட பகுதியில் இருக்கிறவங்க அது மாதிரி வார கணிப்புகள்லாம் செஞ்சுட்டு அந்த மாதிரி ஜோதிடர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்கள் அந்த மாதிரி அவங்க ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா, உங்களுடைய மனதில் அது பாதிப்பை ஏற்படுத்துது. இவங்க சொல்லியிருக்க விஷயம் இந்த புத்தகத்தில் அதை அது மாதிரி சொல்லியிருக்காங்க. பாதிப்பை ஏற்படுத்துதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த படிக்கிற விஷயங்கள் இல்லை அந்த ஜாதகத்தில் அவங்க சொல்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே உங்கள் எண்ணத்தின் மீது அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் விளைவாக நீங்கள் அந்த ஜாதக கணிப்புகள் எல்லாம் என்ன சொல்லுதோ அந்த விஷயங்கள் அப்படி நடக்கிற மாதிரி நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அது அப்படியே தான் நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எதை நம்புறீங்களோ அதுதாங்க நடக்கும். அப்போ ஜாதகம் கூறுனது சரிதான் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதேமாதிரி ஜாதகம் வந்து முன்கூட்டியே கணிப்பு அப்படிங்கிறது பலவீனமான மனம் கொண்டவங்க மக்களுக்கு வந்து அது மூல செலவை செய்வதற்கான ஒரு செயல் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் அதை விரும்புனீங்க அப்படின்னா உங்கள் விஷயங்களில் நேர்மறையான எண்ணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் ஜாதகம் கூறுறது தவறு அப்படின்னு சொல்லி உங்கள் ஆழ்மனதுக்கு தெரியும், ஆனால் அது சரின்னு உங்களுடைய ஸ்தூல மனதை நினைக்கக்கூடும். புரியுதுங்களா? அதாவது ஆழ் மனசுக்கு தெரியும் இது தவறு அப்படின்னு தெரியும், ஆனால் நம்மளுடைய ஸ்தூல மனது என்ன பண்ணும், இல்லை இல்லை இவங்க சொல்கிறாங்களே அது சரியாக இருக்கும் அப்படின்னு அது சொல்லும். அப்போ ஆழ்மனம் உண்மையை அறியும். ஜாதகம் கூறுவது தவறு என்றால் உங்களுடைய ஆழ்மனம் உங்களோடு ஒத்துழைக்காது. நீங்கள் ஏமாற்றம் அடைய வேண்டியது இல்லைங்க. நிகழ்கின்றது அனைத்துமே கடவுளுடைய விருப்பம் அப்படின்னு நீங்கள் நினச்சி உங்களை முழுமையாக வழி நடத்துவதற்கு அவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் விருப்பப்படியே நீங்கள் செயல்படுங்க. சோதிடர்கள் அவர்களுடைய கணிப்புகளை எல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. இவை அனைத்துமே உங்களை உங்களுடைய தேர்ந்தெடுப்புகளை பொறுத்தது தான். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் எதை பொறுத்துனா உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் இல்லைங்க. நீங்கள் அதை எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை பொறுத்தும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை பொறுத்தும் தான் அது உங்களுக்கு நடக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சக்தி அப்படிங்கிறது எங்கெல்லாம் இருக்குது, அது நல்லவத்துக்கும் பயன்படுத்தலாம், மோசமானதுக்கும் பயன்படுத்தலாம். அப்போ அந்த சக்தி எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்திடமும் ஆவி உலகத்துலேயும் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திடையும் சில குறிப்பிட்ட சக்திகள் இயங்கிக்கிட்டு இருக்குது. நம்ம சக்தி இல்லாமல் சில சக்திகள் இயங்கிக்கிட்டு இருக்குதுங்க. அப்படி ஆவி உலகத்தில் நாங்கள் வந்து சக்தியை உருவாக்க தேவையில்லை. ஏன்னா எங்களுடைய மனமே எங்களுடைய சக்தியின் பிறப்பிடமாக இருக்குது. இந்த சக்தியை நாங்களாகவே கைவசப்படுத்திடுறோம். ஆனால் புவி உலகத்தில் இருக்கிற நீங்கள் இந்த சக்தியை நீங்களாகவே எப்படி கைவசப்படுத்துறது அப்படிங்கிறது நீங்கள் இன்னும் தெரிஞ்சிக்கவே இல்லைங்க. ஏன்னா நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்க, மின்சாரம் தான் பெரிய சக்தின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இது வந்து இருக்கிறதுலேயே மிக தாழ்ந்த சக்தி அப்படின்னா அதுதான் மின்சாரத்தினுடைய வடிவம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதங்க வந்து எங்களுடைய செய்திகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா பெறுவதற்கு சக்தி அவர்களுக்கு இருக்குது. சிலருக்கு அனுப்பக்கூடிய சக்தியும் இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான சக்தி இருக்கிறது, மற்றவர்களுக்கு சற்று ரொம்ப குறைவாக இருக்குது. பெறுதல் அனுப்புதல் இந்த ரெண்டு சக்திகளும் அதிர்ஷ்டக்கார சில நபர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டு சக்திகளையும் சரியாக பயன்படுத்தினாங்கன்னா உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது ஏராளமான நன்மைகளை செய்யும். நல்ல ஆன்மாக்கள் வந்து இறைவனுக்கு வெகு அருகே இருக்கிறதுனால ஆழ்மனம் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலையும் செய்யுங்க. இந்த சக்தியை வந்து நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதே இந்த சக்தி மோசமான மனிதங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப ஆபத்து, அது ரொம்ப ஆபத்தான விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. சக்தி இங்கே ஒன்று தான், ஆனால் அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவதும் தீய காரியங்களுக்கு பயன்படுத்துகிறதும் அந்தந்த தனிநபர்களுடைய கைகளில் தான் இருக்குதுங்க. பலவீனமான மனம் கொண்டவங்கள்ட்ட இந்த சக்தி இருப்பது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட அகங்காரம் வந்துடும், அது தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. இது அவர்களுக்கு வந்து கீழ்மட்ட தலங்களுக்கு அவங்கள அழைச்சிட்டு போயிடும். அங்கே இருக்கிற ஆன்மாக்களை இன்னும் மோசமாக அதே மாதிரி பண்ணுவாங்க. அதுவே நல்ல ஆன்மாக்கள்கிட்ட இந்த சக்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரார்த்தனை செய்கிறது, ஒருமித்த கவனம் செலுத்துறது, மனதை தங்களுக்காகவே மனமும் வந்து நல்ல ஆவி உலக ஆன்மாவுக்கு அதை கொடுத்தாங்க அப்படின்னா மற்றவங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றுவதற்கு அது ரொம்ப அடிப்படையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதுதான் இதில் உள்ள முக்கியமானது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா மோசமானவை மோசமானவற்றை இருக்கும், நல்லவை நல்லவற்றை இருக்கும். இந்த சக்தியை பெற்றிருக்கிற மோசமான ஆன்மாக்கள் தங்களை மேம்படுத்தி கொள்வதற்காக ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த சக்தியை ஒரு தீயவர் பயன்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் ஆபத்து என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா மக்களை கீழ்மட்ட தலங்களுக்கு கூட்டி செல்றதுக்கு இந்த எதிர்மறை ஆன்மாக்கள் காத்துட்டே இருக்குதாமா. அப்போ நீங்கள் வந்து பலவீனமான கணம் மனம் கொண்ட நல்ல ஆன்மாக்கள் ஆன்மாக்களே, ஆனால் இந்த சக்தியை வளர்த்துக்கொள்ள தயவு செய்து நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு மோசமான ஆவி உங்கள் மனதை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துட்டுனா அதை வெளியே துரத்துறது அப்படிங்கிறது ரொம்ப உண்மையிலே கடினமான காரியமாக மாறிடும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற சக்தியை நல்ல இதுக்கு பயன்படுத்துங்க, நல்ல செயலுக்கு பயன்படுத்துங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்ல சக்தி இருக்குன்னு நீங்கள் ரொம்ப பலவீனமான மனசாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சக்தியை வளர்த்துக்க முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவங்களுடைய வழிகாட்டுதலோடையும் உங்களுடைய ஆழ்மனதுடைய வழிகாட்டுதலோடையும் அதை பண்ணுங்கன்றாங்க. அதேமாரி ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள்கிட்ட உதவி கிடைக்கணும்னா எப்போதும் நீங்கள் ஆசுவாசமாகவும் அமைதியாகவும் இருங்க. அதாவது நீங்கள் எதுக்காகவும் பதட்டம் அடையக்கூடாது. எப்பயுமே ரொம்ப அமைதியாக, எப்படி தண்ணி நிசப்தமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆய்வுலக ஆன்மாக்கள் உங்களை வழி நடத்த முடியும். கடவுள் மீது விசுவாசமாக இருங்க. நீங்கள் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கடவுள் வந்து மகத்தானவர்னு நினைக்கிறாரு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் மற்றும் அவர்களை போன்றவர்களை நம்பாதீங்க. அதுக்கு பதிலாக சர்வ வல்லமை வாய்ந்த கடவுளின் மீது முழுமையாக விசுவாசம் வச்சுருங்க. ஏன்னா அதுதான் உண்மையான விசுவாசம், அதிசயங்களை நிகழ்த்தி காட்டக்கூடியதாக இருக்கும். அவர் வந்து ஒரு சர்வ வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவருக்கு எதிராக யாராலையும் செயல்பட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவித்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினை என்றைக்குமே சோதனையும் பயிற்சியும் கருதி அதை வந்து நீங்கள் துணிச்சலாக எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கு வர்ற சோதனையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற பயிற்சின்னு மகிழ்ச்சியாக எதிர்த்து எதிர்கொள்ளுங்க. உங்களுக்குடைய உண்மையான பிரார்த்தனைகள் உங்களுக்கு பெருமளவு உதவி செய்யுங்க. உங்களுடைய மனதை எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க.
யாருக்கும் தீங்கு விளைவிக்காதீங்க. அப்போது இந்த ஆவி உலக ஆன்மாக்கள் மூலமாக கடவுள்கிட்டேருந்து நேரடியான உதவியும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உண்மையான பிரார்த்தனைகள், கடவுள் மீது நீங்கள் வைக்கக்கூடிய உண்மையான விசுவாசமும் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் உங்களை மீட்டுடுங்க. நீங்கள் புவி உலகில் இருக்கிறதுனால அங்கு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் அவற்றை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். எனவே ஒரு புன்னகையோடும் துணிச்சலோடும் அதை எதிர்கொள்ளுங்க. கடவுள் மீதான உங்களுடைய விசுவாசமும் உங்களுடைய உண்மையான பிரார்த்தனைகளும் எங்களுக்கு நிச்சயமாக அது ரொம்ப பேருதவியாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வதையும் உங்களை வழிநடத்துவதையும் உங்களுக்கு உதவுவதையும் அது எங்களுக்கு சுலபமாக்கி கொடுக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இன்றைக்கி நிகழ்வில் நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பாவ செயல் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா, எது வந்து ஒருத்தருக்கு கஷ்டம் நடந்தால் அது பாவ செயல்னு நம்ம சொல்கிறோம், அதை சந்தோஷப்பட்டா அப்படின்னா அது என்ன மாதிரி பார்க்கணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க. ஸோ அதேமாதிரி வந்து ஜாதகங்கள் வந்து நம்ம மேலே எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது, ஸோ அதனுடைய அந்த வார்த்தைகளை கேட்டு நம்மளுடைய ஆழ்மனம் எப்படி செயல்படுது, அப்போ அதையெல்லாம் நம்ம நம்பக்கூடாது, எது நம்பணும் அப்படிங்கிற விஷயங்களையும், நம்மளுடைய சக்தியை நல்லதுக்கு பயன்படுத்தணும், மோசமானவற்றுக்கு பயன்படுத்துனீங்கன்னா அந்த சக்தி வந்து மோசமான விளைவுகளை தரும் அப்படின்னும், அப்போ வந்து சக்திங்கிறது ஒன்று தான், அதை யார் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுல இருக்குதுங்க. அப்போ நீங்கள் எப்படி எந்த விஷயத்தை தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். நீங்கள் வந்து மற்றவங்க சொல்கிறத வச்செல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அமையும்னு நீங்கள் நினச்சிட்டே இருக்காதீங்க அப்படின்னும், அதே மாதிரி ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள்கிட்டேருந்து உதவி பெறணும்னா நீங்கள் எப்பயுமே அமைதியாகவும் ஆசுவாசமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான உதவியை நல்லபடியாக கிடைக்குங்க. கடவுள்கிட்டேருந்து கூட அவங்க வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் கடவுளோட நெருக்கமாக இருக்கிறதுக்கான ஒரே வழிங்க. நீங்கள் இங்கே துன்பம் வருது அப்படின்னா துன்பம் வரும் வேலையில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஏற்றுக்கோங்க. அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா வழிகளும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றிங்க. அடுத்த பாகத்தில் சந்திப்போம்.